VannaTamil Cinema நேயர்களுக்கு இனிய வணக்கம். திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற படம் காந்தி கண்ணாடி. பொதுவாகவே யாராகவே இருந்தாலும் படம் பார்க்க போகிறது அப்படிங்கிறது அதுக்குன்னு ஒரு மைண்ட் செட். பொதுவாக ஒரு சூப்பர் ஸ்டார் படத்துக்கு போகிறோம், ஒரு என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஒரு மனசு சரியில்லை, ஒரு நல்ல ஒரு காமெடி படத்துக்கு போவோமா, மனசு நிறைய சிரித்து என்ஜாய் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு மனநிலை போவோம். அல்லது நமக்கு பிடித்த நடிகர் நடிகையுடைய படங்களை அவங்களுடைய எக்ஸ்பிரஷன்ஸ் எப்படி இருக்குது அதை ரசிக்கிறதுக்குன்னே நம்ம போவோம். இதெல்லாம் ஒரு டைப் ஆஃப் மனநிலை. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, அதை தாண்டி இப்போ நமக்கு தெரிந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் பணியாற்றிய ஒரு படம், நமக்கு தெரிஞ்ச ஒரு கேமராமேன் அல்லது எடிட்டர் அல்லது ஒரு மியூசிக் டைரக்டர் இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, இந்த படத்தை பார்ப்போம் அப்படிங்கிறது ஒரு மனநிலை. அது என்னென்னு கேட்டால், போகும்போதே நம்ம நம்மளுடைய நண்பர் இந்த படம் ஓடணும், நல்லா பெரிய டெக்னீஷியனாக அவர் வரணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தேட்டருக்குள்ள போவோம். அது மாதிரி நமக்கு விருப்பமான சமூக அக்கறை உள்ள நடிகர்கள் நடித்த படங்களை நம்ம போய் பார்க்கும்போது இந்த நடிகர் நடிச்சிருக்காரு, இந்த படம் ஓடணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு நம்ம உள்ளே போவோம். அப்படித்தான் இந்த படத்துக்கும் உள்ளே போகிறோம். நம்ம கலக்கப்போவது யார்? கேபி பாலா, அனைவருக்கும் அறிமுகமான ஒரு நபர் தான். அவர் திரைத்துறையில் முழு நீள ஹீரோவாக வரக்கூடிய படம் இந்த காந்தி கண்ணாடி. இந்த படம் ஏன் நம்ம ஓடணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு கேட்டால், இந்த பாலா இருக்கார் இல்லையா, அவர் உதவிகள் தேவைப்படுவோருக்கு தேடி தேடி போய் அவருடைய சக்திங்கிறது ஒன்றும் பெரிய பெரிய ஃபைனான்சியல் பேக்கப்லாம் அவர் கிடையாது. தான் ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட்டை வச்சு அதை போய் தேடி தேடி ஒவ்வொரு உதவியும் தேவைப்படுறவங்களுக்கு தேடி தேடி போய் பண்ணுறாரு பார்த்தீங்களா. இந்த ஆரம்ப நிலையிலேயே இப்படிப்பட்ட ஒரு நடிகர் ஒரு நல்ல மனிதாபிமானியாக இருக்கிறார், இவருடைய படம் ஓடணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு தான் தேட்டருக்கு நம்ம போய் பார்க்குறோம். இந்த படம் நம்மளோட எதிர்பார்ப்பை முழுமையாக பூர்த்தி செஞ்சுச்சா அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பேசுவோம். இது முழு விமர்சனமாக பதிவு பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி VannaTamil Cinema இந்த தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. விமர்சனத்துக்குள்ளே போவோம். இந்த படத்தோட நடிகர்கள் கேபி பாலா, நமிதா கிருஷ்ணமூர்த்தி, பாலாஜி சக்திவேல், அர்ச்சனா, இவங்க தான் லீட் ரோல். இதில் என்ன அப்படின்னு கேட்டால், கதை அப்படின்னு கேட்டால் பாலாஜி சக்திவேலை எல்லாரும் காந்தின்னு கூப்பிட்றாங்க, காந்தி காந்தின்னு கூப்பிட்றாங்க. ஏன் அப்படிங்கிறது கதை. ஜமீன்னு கூப்பிட்றாங்க. இவங்க பாலாஜி சக்திவேல், அர்ச்சனா அப்படிங்கிற ரெண்டு பேர் என்னென்னா ஒரு எல்டர் கப்புள், கிட்டத்தட்ட 55-60 வயசில் இருக்கக்கூடிய, 60 வயசு நெருங்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு ஜோடிகள். இந்த நம்ம பாலா இருக்கார் இல்லையா, அவர் ஒரு ஈவெண்ட் கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கார். அவருடைய கேரக்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா, பணம் வாழ்க்கையில் பிரதானம் அப்படிங்கிறத இன்றைய இளைஞர்கள் எல்லாமே தெரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு அம்சம்தான். அதையே தான் நோக்கி இவரும் போகிறார். முழுக்க முழுக்க தனக்கு பணம் முக்கியம், அதை வச்சு என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லாம் அவருக்கு இருக்குது. ஸோ இந்த பணத்தை தேடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி, அந்த கம்பெனியில் ஒரு சில நண்பர்கள் துணையோடு அந்த கம்பெனி நடக்குது.
இது வந்து என்னென்னா ஒரு காது குத்துலேருந்து கல்யாணம் வரைக்கும் அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செட்டப்பில் வந்து ரொம்ப சின்ன லெவல்லையும் பண்ணுவார், ரொம்ப பெரிய லெவல்லையும் பண்ணுவார். இதுதான் அவருடைய தொழில். இப்போ வந்து என்னென்னா, இப்போ இந்த பாலாஜி சக்திவேல், அர்ச்சனா இவங்க ரெண்டு பேர் இருக்காங்களே, அந்த எல்டர் கப்புள், இவங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது. ஒரு 60ஆம் கல்யாணத்தின் போது ஒரு ஆசை வருது. அந்த ஆசை ஒரு, அதாவது பாலாஜி சக்திவேல் நினைக்கிறார் தன்னுடைய ஒய்ஃபுக்கு இதை செஞ்சு கொடுக்கணும் 60 வயசில் அப்படின்னு சொல்லி அவருக்கு மனசில் ஒரு ஆசை. அந்த ஆசையை நிறைவேறினதா, அந்த ஆசையை பாலா அண்ட் டீம் நிறைவேற்றினாங்களா, இதுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது டோட்டல் ஸ்க்ரீன் பிளேயாக போகுது. பொதுவாக வந்து முதல்ல வந்து இந்த தயாரிப்பாளருக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய சபாஷ் சொல்லணும். ஏன்னா வந்து இப்படி ஒரு கதையை வந்து எடுக்கிறதுக்கு வந்து முதல்ல வந்து தயாரிக்கிறதுக்கு துணிச்சல் வேணும், அடுத்து வந்து டைரக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய துணிச்சல் வேணும். இந்த படத்தோட இயக்குனர் ஷெரீப், அதாவது written and directed by Sherif, ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். யாருமே தொட தயங்கக்கூடிய ஒரு கதைக்களம். இந்த படத்தோட இன்டர்வலில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய சேஞ்ச் ஓவர் ஒன்று இருக்குது. ரொம்ப பிரமாதமான ஒரு சேஞ்ச் ஓவர். எதை நோக்கி இந்த படம் போகுதுன்னு ஒரு அதிர்ச்சியை கொடுக்குறாங்க. அது மாதிரி கிளைமாக்ஸ் வந்து கண்களில் நீரை வரவழைக்கக்கூடிய ஒரு அழுத்தமான ஒரு கிளைமாக்ஸ். இது வந்து இந்த படம் வந்து இந்திய அளவில் பேசப்படக்கூடிய பிரச்சனையை மையமாக வச்சுருக்காங்க. நான் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னேன்னா முழு கதையும் கிட்டத்தட்ட சொன்ன மாதிரி ஆகிடும், அதனால் அது வேண்டாம். இப்போ இவங்களுடைய எக்ஸ்பிரஷன்ஸ், பாலாவுடைய பங்களிப்பு, பாலாவுடைய நடிப்பு, முதல் படம் அப்படிங்கிறது வந்து சில இடங்களில் எல்லாருக்குமே இருக்க இயல்பு தான். அது வந்து அவருக்கும் அவசர அவசரமாக பேசக்கூடிய ஒரு தொனி, சில பஞ்சு டைலாக், சில விஷயங்கள் எல்லாம் டக்கு டக்குன்னு பேசி முடிக்கணுமேன்னு சில நடிகர்கள் ஆரம்பத்தில் முத முதல்ல வந்து நடிப்புக்குன்னு வந்து கேமராவுக்கு முன்னாடி நிற்கும். அதாவது டாக் ஷோங்கிறது வேற, அந்த கலக்க போவது யாரு அதெல்லாம் வேற. நடிப்பு ஒரு உணர்வுகளை பிரதிபலிக்கணும் அப்படின்னு வந்து நிற்கும் போது முதல் முதல்ல கேமராவுக்கு முன்னாடி நிற்கக்கூடிய நடிகர்கள் செய்யக்கூடிய சாதாரணமான ஒரு தவறு தான் அது. கட கட கடன் பேசி முடிக்கணும். ஆரம்ப காலத்தில் நம்ம சூப்பர் ஸ்டாரே சொல்லுவாங்க, அவர் வந்து கன்னடத்துலேருந்து இங்கே வந்தார், தமிழ் வந்து அப்போ தான் அவர் கற்றுக்கிட்டு இருக்கார் முழுமையாக. அந்த டைலாக்கை சரியாக பேசுவோமா மாட்டோம்னு கட கட கடன் பேசி முடிப்பார். அப்புறம் அதை ஒரு ஸ்டைலாக வந்து பரிணமிச்சது. இதே மாதிரி வந்து டைலாகை வந்து கொஞ்சம் இழுத்து இழுத்து சொல்லி நம்ம சத்யராஜ் சார் வந்து தகடு தகடுன்னு சொல்லி மாறி மாறி சொல்லுவார் இல்லையா, அது வந்து படங்களில் வந்து பிரதானமான டைலாக்லாம் ஆனது. ஸோ இது வந்து ஒரு அடிப்படை தவறு. இதை வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இடங்களில் செஞ்சிருக்கார். மற்றபடி அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்குது, பிரமாதமாக பண்ணியிருக்கார். மிகப்பெரிய ஒரு ஹீரோ கிடச்சிருக்கார். இதுக்கடுத்து நமிதா கிருஷ்ணமூர்த்தி, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோல் வந்து பெருசான ஒரு ரோல்னு சொல்ல முடியாது, கொடுத்த அளவில் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. பாலாஜி சக்திவேல் எதையுமே வந்து யதார்த்தமாக ரொம்ப அழகாக பண்ணக்கூடியவர். அவர் இயக்குனராகவும் அப்படித்தான், நடிகராகவும் அப்படித்தான். ஆனால் இந்த படத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ரோல் ப்ளே பண்ணுறார். ரொம்ப ஹெவியான ஒரு சில இடங்களை பார்க்கும்போது கொஞ்சம் ஓவர் ஆக்ஷன் பண்ணுற மாதிரியான சில உணர்வுகள் நமக்கு வருது. அர்ச்சனா வந்து கொஞ்சம் ஓவராகவே மாடுலேட் பண்ணக்கூடியவங்க, உணர்வுகளை வந்து கொஞ்சம் அதிகமாக வெளிப்படுத்துவாங்களோன்னு இருக்கும். ஆனால் அவங்கள வந்து முழுக்க முழுக்க ஷட்டிலாக பண்ணியிருக்காங்க. அது என்ன காரணம் அப்படின்னா நீங்கள் படம் பார்த்தா அதுக்குண்டான காரணம் புரியும். ரெண்டு பேருடைய ரோலும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஆக மொத்தத்தில் படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இன்டர்வல் ஃபர்ஸ்ட் ஆஃப் முழுமையாக வந்து நல்ல ஒரு காமெடி டென்ஷனில் போகுது.
அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிய போகிற நேரத்தில் இது காமெடியான படமா சீரியஸான படமா அப்படிங்கிறதுல ஒரு சின்ன ஒரு கொக்கி போட்டு இழுக்கிறாங்க நம்மளை. செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு சின்ன சீரியஸான ஒரு ட்ராவலில் முடிஞ்சு எண்டு வந்து மிகப்பெரிய சீரியஸாக படம் முடிஞ்சிருது. ஆக இதை எப்படி சொல்கிறது, காமெடின்னு படம்னு சொல்ல முடியாது, சீரியஸான ஒரு படம்னு சொல்ல முடியாது, காமெடி கலந்த ஒரு சீரியஸான பிரச்சனையை பேசக்கூடிய ஒரு படம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதன் பிறகு வந்து இந்த படத்துடைய டெக்னீஷியன்ஸ் பாலாஜி கே ராஜ் சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு. என்னென்ன மாதிரியான பிளாக்காக எந்தெந்த விஷயங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரியான ஒரு லைட்டப் படம் வந்து ரொம்ப அழகாக பார்க்குறதுக்கு ப்ளீஸிங்காக இருக்குது. தன்னுடைய பணியை கரெக்டாக பண்ணியிருக்கார். எடிட்டர் சிவநந்தீஸ்வரன் நினைக்கிறேன். இது வந்து என்னென்னா கொஞ்சம் அவர் பணியை சரியாக செஞ்சுருந்தாருன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு சின்ன சின்ன திரைக்கதையில் சில குழப்பங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் அவர் கொஞ்சம் கரெக்ட் பண்ணியிருக்க முடியும். அதுக்கு இயக்குனரும் ஒத்துழைக்கணும். ஆக அந்த வகையில் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக அவர் பரிணமிச்சு பண்ணியிருக்க முடியும். இசை விவேக் மெர்லின். பாடல்களும் சரி ஆர்ஆரும் சரி எந்த இடத்துக்கு என்ன தேவையோ கனக்கச்சிதமாக கரெக்டாக இருக்குது. ஆக அந்த வகையில் வந்து மிக சிறப்பு. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா காமெடி டிஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு சீரியஸான ஒரு படம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துல எதை நோக்கி இந்த கதை செல்கிறது அப்படிங்கிறதுல ஒரு சின்ன குழப்பம் இருக்குது, மற்றபடி ஒன்றும் கிடையாது. செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஓரளவுக்கு கொஞ்சம் வலுவாகவே இருக்குது. ஆக மொத்தத்தில் ஒரு நல்ல திரைப்படம் பார்க்க குடும்பத்தோடு போய் திரையரங்கில் போய் பார்க்கக்கூடிய ஒரு படம் தான் காந்தியின் கண்ணாடி. பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.